ஐயோ, சீக்கிரமா போங்கயா, ஏதாவது ஆயிரப்போகுது. பாம்பு கடித்தவரை தொட்டில் கட்டி தூக்கிச் சென்ற அவலம். சாலையை போட விடாமல் தடுக்கும் வனத்துறை அதிகாரி.
பாம்பு கடிச்சு ரொம்ப சிரமத்திற்குள்ளாகி அவரை கீழே கொண்டு வர முடியாமல், பாதை வசதி இல்லாததுனால நைட்டு முழுவதும் கொண்டு வர முடியாமல் இன்னைக்கு காலையில் தொட்டில் கட்டி கீழே தூக்கி கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை வனச்சரகத்துல குளிப்பட்டி, குருமலை, மாவடப்பு உள்ளிட்ட மலை கிராமங்கள் உள்ள நிலையில சுமார் 6000த்திற்கும் மேற்பட்ட மலை கிராம மக்கள் வசித்து வர்றதா சொல்லப்படுது. இவங்க சாலை வசதி கேட்டு பல ஆண்டுகளாக போராடி வரும் நிலையில சாலை அமைப்பதற்காக பல கட்ட போராட்டத்திற்கு அப்புறமா மாவட்ட ஆட்சியர் 49 லட்சம் நிதி ஒதுக்கீடு செஞ்சு சாலை அமைக்க உத்தரவிட்டதா சொல்லப்படுது. ஆனா உடுமலை வனத்துறை அதிகாரிகள் சாலை அமைக்க வரும் மலை கிராம மக்கள் மேல பொய் வழக்குகளை பதிஞ்சு அவங்கள சாலை அமைக்க விடாம மிரட்டி வருவதா சொல்லப்படுது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் நேற்றிரவு குருமலை கிராமத்தை சேர்ந்த சரவணன் என்பவர் மளிகை பொருட்கள் வாங்குவதற்காக நகர பகுதிக்கு வந்துட்டு திரும்ப மலைப்பகுதிக்கு போயிருக்காரு. அப்போதான் எதிர்பாராத விதமா சரவணனை பாம்பு கடிச்சிருக்கு. இதையடுத்து சரவணனை காப்பாத்துறதுக்காக மலை கிராம மக்கள் எல்லாம் ஒன்று கூடி அவரை மருத்துவமனைக்கு தொட்டில் கட்டி கொண்டு போயிருக்காங்க. மேலும் இவங்களுக்கு எந்த ஒரு அவசரமா இருந்தாலும் சாலை வசதி இல்லாததால இதே போலதான் தொட்டில் கட்டி மருத்துவமனைக்கு கொண்டு போறதா சொல்லப்படுது. இதனால பல்வேறு சமயங்களில உயிர் சேதம் ஏற்படுவதா மலை கிராம மக்கள் வேதனையோடு தெரிவிச்சிருக்காங்க. எனவே உடனடியா நடவடிக்கை எடுத்து தங்களுக்கு சாலை அமைத்து தர வேண்டும்னு மாவட்ட ஆட்சியருக்கு மலை கிராம மக்கள் கோரிக்கை வச்சிருக்காங்க. மேலும் சாலையை போட விடாம தடுக்கும் வனத்துறை அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்னு மலை கிராம மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது குறித்து நேற்று சாயந்தரமா கம்யூனிஸ்ட் கட்சி சார்புள்ள தளி பேரூராட்சி தலைவரும் துணைத் தலைவரும் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ சந்திச்சு பேசியிருக்காங்க.
இந்த இடத்த வந்து கிரயம் பண்ணி கொடுக்குறோம். அவங்க ஊழியர் மட்டும் கிடையாது, எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள். இது போல எல்லாருமே உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைத்தால் அவங்களுக்கு எல்லாருக்குமே இதே போல எங்களுடைய நிறுவனம் நிச்சயம் ஏதோ ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்கும்.
தங்கம் சார் நீங்க, முதலாளினா இப்படிதான் இருக்கணும்னு அள்ளி கொடுத்து ஊழியர்களை நெகிழ வச்சிருக்காரு. நம்ம முதலாளி நல்ல முதலாளி, வெள்ள மனம் நல்ல குணம் உள்ள முதலாளி. இந்த பாட்டு வரிகள் இவருக்கு தாங்க பொருந்தும்.
இந்த இடத்த வந்து கிரயம் பண்ணி கொடுக்குறோம்.
இது வந்து பொங்கல் பரிசாக எங்களது ஊழியர்களுக்கு கொடுக்குறோம். அவங்க ஊழியர் மட்டும் கிடையாது, எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்.
ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே வீரவனூரை சேர்ந்தவர் பாலமுருகன். இவர் விநாயக் குரூப் ஆஃப் கம்பெனி என்ற பெயர்ல பரமக்குடி, சென்னை உட்பட இந்தியா முழுக்க நிறுவனங்கள் நடத்தி வந்துட்டு இருக்காரு. இவரோட நிறுவனத்துல சுமார் 50க்கும் மேற்பட்டோர் பணிபுரிஞ்சு வந்துட்டு இருக்காங்க. பரமக்குடியில் உள்ள அவரோட நிறுவனத்துல இன்று பொங்கல் விழா கொண்டாடப்பட்டிருக்கு. இந்த நிலையில தன்னோட நிறுவனத்துல 5 வருஷத்துக்கு மேல பணிபுரியும் 3 ஊழியர்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கியிருக்காரு. தங்களோட நிறுவனத்துல உண்மையா நேர்மையா பணிபுரியக்கூடிய கார்த்திக், கண்ணன், பழனிமுருகன் ஆகிய மூவருக்கு இலவசமா வீட்டுமனை கிரயம் பண்ணி கொடுத்திருக்காரு. பரமக்குடி அருகே மஞ்சள்பட்டினம் என்ற ஊர்ல உள்ள தன்னோட சொந்த நிலத்தில இருந்து ஒவ்வொருத்தருக்கும் தலா 3 சென்ட் இடத்தை கிரயம் செஞ்சு கொடுத்திருக்காரு. ஒவ்வொருவருக்கும் வழங்கப்பட்ட இடத்தின் தற்போதைய மதிப்பு சுமார் 10 லட்சம் இருக்கும்னு சொல்றாங்க. இது குறித்து உரிமையாளர் பாலமுருகன் சொல்றது ஒன்னே ஒண்ணுதாங்க, உண்மையோட நேர்மையோட உடைச்சா எல்லாருக்கும் இந்த பரிசு தருவோம்னு உறுதிப்பட கூறியிருக்காரு. ஊழியர்களுக்கு இலவசமாக வீட்டுமனை வழங்கி பொங்கல் திருநாளை முன்னிட்டு சர்ப்ரைஸ் கொடுத்த உரிமையாளருக்கு இப்போ பாராட்டுகள் குவிஞ்சு வந்துட்டு இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்க முதலாளி இது மாதிரி சர்ப்ரைஸ் கொடுத்திருக்காங்களா? இந்த முதலாளி பத்தி உங்க கருத்து சொல்லுங்க.
இந்த இடத்த வந்து கிரயம் பண்ணி கொடுக்குறோம். அவங்க ஊழியர் மட்டும் கிடையாது, எங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள்.